வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசியின் அடுத்த வாராந்திர கிரக ராசி பலன் செப்டம்பர் 30ஆம் தேதி முதல் அக்டோபர் 6ஆம் தேதி வரை உள்ள மேஷராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். மேஷராசி பலன். பொதுவாக மேஷராசி மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எந்த காய்கறியிலும் சில மசாலா பொருட்களை சேர்ப்பது அந்த காய்கறியின் சுவையை அதிகரிப்பதைப் போலவே சில சமயங்களில் சிறிது சோகம் கூட நம் வாழ்வில் நேர்மறையான பலனை ஏற்படுத்துவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இதை நாம் அனைவரும் அறிந்ததே. காரணம், வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் இருப்பது மகிழ்ச்சி என்ற ஒரு சொல்லை நம்மளால் அடைய முடியாது. ஒருவேளை நம் மகிழ்ச்சியின் உண்மையான விலையை அனுபவிக்க முடியாமல் போவதற்கு ஒரு விரக்தியின் போது அது செயல்படுகிறது. ஆகவே துன்பம் ஒருவரை அடையும் போதுதான் மகிழ்ச்சியின் உண்மையான நிலை நமக்கு புரிகிறது. ஆகவே இந்த வாரம் நீங்கள் அமைதியாக இருப்பதன் மூலம் உங்களை முடிந்தவரை நல்லதொரு திடகாத்திர ஆரோக்கியமாக வைத்திருக்க உங்களால் முடியும். அதற்கு உரிய முயற்சி செய்யுங்கள். மேஷராசி மக்களாகிய நீங்கள் அரசு துறையில் பணிபுரிவராக இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு முக்கியமானதாகவும் சிறப்பு நிறைந்ததாகவும் இருக்கும். காரணம், இந்த நேரத்தில் நீங்கள் வேலை செய்யும் அரசாங்கத்திடமிருந்து நல்லதொரு பலன்களையும் அது சார்ந்த வெகுமதிகளையும் நீங்கள் அடையலாம். இது உங்களுக்கு நல்ல அளவிலான லாபத்தையும் மதிப்பையும் தரும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் உங்கள் முன் அல்லது மூன்றாவது அல்லது வெளி உறுப்பினர் முன்னிலையில் அவர்களை அவமானப்படுத்துவது அல்லது அநாகரிகமாக நடந்து கொள்ளக்கூடிய தன்மையில் செயல்படுவார்கள். அதனால் பிறர் முன்னிலையில் நீங்கள் அவமானப்பட வேண்டிய நிலை ஏற்படும். இருப்பினும் இதற்காக குழந்தைகளை நீங்கள் தண்டிக்காமல் அவர்களுடன் அமர்ந்து அவர்களை சமாதானப்படுத்த முயற்சிப்பது, அவர்களது மனதில் உள்ள துன்பியலை மாற்ற செய்வது, அதற்கு தகுந்த முயற்சியை நீங்கள் எடுக்க வேண்டும். அது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக அமையும். மேஷராசியை பொறுத்து 11ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் பல கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் சாதகமான நிலை காரணமாக இந்த மேஷராசியுடன் தொடர்புடைய மக்கள் நல்ல சாதகமான பயன்களை பெறுவார்கள் என்று இந்த வார தொழில் சார்ந்த கிரக கணிப்பு சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே இந்த காலகட்டத்தில் மேஷராசி மக்கள் பல்வேறு துறைகளிலிருந்து நல்ல வருமானம் பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம்.
இந்த வாரம் விடுதிகள் அல்லது உறைவிடப் பள்ளிகளில் தங்கி படிக்கும் மேஷராசி மாணவர்கள் தங்கள் கல்வியில் சில சிறப்பு கவனத்துடன் படிப்பில் கவனமாக உழைக்க வேண்டும். காரணம், அப்போதுதான் இந்த மாணவர்களின் தேர்வில் நல்ல பலன் அவர்களுக்கு கிடைக்கும். மற்றும் வெளிநாடு செல்ல நினைக்கும் மாணவர்களை பற்றி நாம் பார்க்கும் போக, இந்த வாரத்தில் உங்களை நெருங்கிய உறவினர்களிடமிருந்தோ அல்லது உங்களுடைய தகவல் தொடர்பு மூலமாகவோ உங்களுக்கு வெளிநாட்டு கல்லூரி அல்லது பள்ளியில் சேர்க்கை பற்றிய நல்ல செய்தி கிடைக்கும். ஆகவே இந்த வாரம் மேஷராசி மக்கள் எதையும் தாங்கும் திறனுடன் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து தங்களை சுற்றி நடக்கும் காரியங்களில் கருத்தாக இருந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பரிகாரமாக இந்த வாரம் மேஷராசி மக்களுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் முருகரை வணங்கி ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உணவை தாராளமாக தானமாக வழங்குங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.